ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா ஆண்களுக்கான சில அழகு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலும் பெண்களுக்கே அழகு குறிப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் இந்த குறிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதனால் நீங்கள் ஹீரோ போல் மினுமினுப்பாக இருப்பீங்க. பெண்களை விட ஆண்கள் வெயிலில் அதிகமாக சுற்றுறாங்க. இதனால் அவர்களுடைய சருமம் இயல்பாகவே விரைவில் கருத்து போயிடும். சூரிய ஒளியில் அதிகம் பயணிக்கும் ஆண்களுக்கு எண்ணற்ற நுண்கிருமிகள் முகத்தில் ஒட்டி கொண்டு இருக்கும். இதனால் முகப்பொலிவை கெடுத்து கொண்டு இருக்கும். இதிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு அவங்க அரை வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கணும். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு தேன் சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இதை உங்கள் முகம் முழுவதும் நல்லா தடவி விடுங்க. இந்த மாதிரி பத்து நிமிஷத்துக்கு உங்கள் முகத்தில் மசாஜ் பண்ணுங்கள். பத்து நிமிஷத்துக்கு கழ கழித்து நீங்கள் வெது வெதுப்பான நீரில் உங்கள் முகத்தை கழுவணும். இதனால் முகத்தில் உள்ள அழுக்குகள், கிருமிகள் அகந்து உங்களுடைய முகம் பொலிவு பெறும். ஒரு சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா முகம் வறண்டு இருக்கும். அவங்க முகம் ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய முகம் அழகாக இருக்கும். இதற்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா தினமும் வெள்ளரிக்காயை அரைச்சிக்கணும். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு கலந்த முகம் முழுவதும் தடவிக்கணும். இதை அப்படியே விட்டுறணும் இரவு முழுவதும். மறுநாள் காலையில் எழுந்து முகத்தை கழுவி பார்த்தீங்க அப்படின்னா முகம் ஈரப்பதத்தோட புத்துணர்ச்சியாக இருக்கும். ஆண்களுக்கு பொதுவாக அதிக கரும்புள்ளிகள் மிகப்பெரிய பிரச்சனையாக சில சமயங்களில் தோன்றிவிடுவது உண்டு. இந்த கரும்புள்ளிகளை எளிதாக அகற்றுவதற்கு ஒரு டீஸ்பூன் அளவிற்கு பாதாம் எண்ணெய் கூட மஞ்சள், பால், பன்னீர், வேப்பங்கொழுந்து ஆகியவற்றை தலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதை நைஸாக அரைச்சிக்கணும். கரும்புள்ளிகள் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் இதை தடவி உலர விட்டு முகத்தை கழுவி வந்தீங்க அப்படின்னா கரும்புள்ளி ஒரு வாரத்திலே உங்களுக்கு காணாமல் போய்விடும். வெயிலில் அலைந்து முகம், கை, கால் மற்றும் கருத்து போய் இருக்கும் ஆண்களுக்கு இந்த மசாஜ் செய்யும் போது நல்ல பலன் அவங்களுக்கு தெரியும். அது என்ன மசாஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு அதனுடைய தோலை தூக்கி போடாதீங்க. அந்த தோலை அப்படியே வச்சிருந்து அதை காய விட்டு பொடியாக்கிக்கோங்க. அது கூட பால் கலந்து முகம் முழுவதும் மசாஜ் செய்யணும். இந்த மாதிரி செய்யறதால முக துவாரங்களுக்குள் இருக்கும் அழுக்குகள் வெளியேறி முகம் பிரகாசமாக இருக்கும். முகப்பருக்கள் உள்ள ஆண்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் முல்தானி மட்டி கூட ஒரு ஸ்பூன் தேன், ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு, ஒரு ஸ்பூன் பன்னீர், அரை டீஸ்பூன் டீத்தூள் இவைகளை கலந்துக்கோங்க. இதை தினமும் முகத்தில் பேக் போட்டு வரணும். இப்படி தினமும் செய்து வெது வெதுப்பான நீரில் நீங்கள் கழுவணும். இதை ஒரு வாரத்திலேயே நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you.